நான் ரொம்ப காலமாக என்னுடைய இலக்கை அடையிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் எப்போ நான் என்னுடைய இலக்கை அடைவேன்? நான் சரியான பாதையில் தான் போய்கிட்டு இருக்கேன்னா, நான் என்ன செஞ்சால் என்னுடைய இலக்கை அடைய முடியும்? எனக்கு ஏதாவது ஒரு ஐடியா கிடைச்சா கூட போதும், அந்த ஐடியாவை பேஸ் பண்ணி என் வாழ்க்கையை கரெக்டான பாத்தில் கொண்டு போயிடுவேன். எனக்கு இந்த கோல் இந்த கோல் தான் என்னோடய லைஃப் அப்படிங்கும்போது அந்த கோலை அடையிறதுக்கு ஏன் இவ்வளோ தடங்கல்கள் வருது, அந்த இடத்துல எனக்கு ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் பல கேள்விகளோடு இருக்கீங்களா? எஸ், உங்கள் எல்லாருக்குமே இந்த பிரபஞ்சம் கனவுகள் மூலமாக உங்கள் கூட கம்யூனிகேட் பண்ணுது அப்படிங்கிறது தெரியுமா? ஸோ இந்த ஒரு வீடியோவின் மூலமாக கனவுகளை பயன்படுத்தி பிரபஞ்சம் நமக்கு அனுப்பக்கூடிய சில முக்கியமான அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத தான் விளக்கமாக பார்க்க போகிறோம். இந்த அறிகுறிகளை உங்களுடைய கனவுகளோட ஒப்பிட்டு பாருங்க. இந்த கனவுகள் இந்த அறிகுறிகள் மேட்ச் ஆச்சு அப்படின்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அடுத்து சந்திக்க போகிற விஷயம் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியும். ஸோ கனவுகள் மூலமாக பிரபஞ்சம் அனுப்பக்கூடிய அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி கனவுகள் பற்றின பேசிக் தியரியை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்க வேண்டியது ரொம்பவுமே இம்பார்ட்டண்ட். கனவுகள் சில நேரங்களில் நம்மளுடைய தாட்ஸ், ஃபீலிங்ஸை நிறைவேற்றும். ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஆஹா, நான் அதை சாப்பிட்ணுன்னு நினச்சேன், அது கனவுல நான் சாப்பிட்டா மாதிரியே ஃபீல் ஆச்சுப்பா, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்ப்பா அப்படின்னு உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணும். சில நேரங்களில் பின்னாடி நடக்க போகிற சுபமான நிகழ்வுகளை முன்கூட்டியே தெரியப்படுத்தும். அதே சேம் டைம்ஸ் பின்னாடி நடக்க போகிற அசம்பாவிதங்களை அதை நமக்கு முன்கூட்டியே தெரியப்படுத்தி நமக்கு எச்சரிக்கை கொடுக்கும். மொத்தத்தில் கனவு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே நமக்கு நல்லது தான் அப்படின்னு சொல்லணும். நிறைய பேர் விவிட் ட்ரீம்ஸ்குள்ளே மாட்டிக்கிறாங்க. அந்த விவிட் ட்ரீம்ஸ் பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக இருந்தால் ஃபைன், விவிட் ட்ரீம்ஸ் பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக இருந்துச்சு, மன அழுத்தத்தில் இருக்கேன், எனக்கு டெய்லி விவிட் ட்ரீம்ஸ் வருது அப்படின்னு சொன்னால் தான் அது பிரச்சனைக்கு உரிய விஷயம். மற்றபடி ஆழ்ந்த தூக்கத்தில் ஒரு தெளிவான கனவு இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த கனவுகள் நம்ம கூட கம்யூனிகேட் பண்ணுறதுக்காக பிரபஞ்சம் அனுப்பக்கூடிய அறிகுறிகள் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். கனவுகளுக்கு சப்கான்ஷியஸ் மைண்டோட தொடர்புடையது. சப்கான்ஷியஸ் மைண்ட் ஹிப்போ கேம்பஸ் அப்படிங்கிற அந்த பாகத்தோடு தொடர்புடையது. ஹிப்போ கேம்பஸில் இருக்கக்கூடிய மெமரி ஸ்டோரேஜ், அதாவது ஒரு ஹார்ட் டிஸ்க் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஹார்ட் டிஸ்க் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மல்டிவர்ஸ் கூட கனெக்ஷனில் இருக்கக்கூடியது, மல்டிவர்ஸ் கூட தொடர்புடையது. ஸோ இந்த மல்டிவர்ஸில் நாம் கனெக்ட் ஆகி இருக்கிறதுனால, நம்மளுடைய சோல் கனெக்ட் ஆகி இருக்கிறதுனால, நம்மளுடைய பிரைன் வேவ்ஸ் கனெக்ட் ஆகி இருக்கிறதுனால நம்மளுடைய வாழ்க்கையில் டைம் வேரியேஷன்ஸ் இருக்குது. ஸோ எங்கேயோ ஏதோ ஒரு பிரபஞ்சத்தில் ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னு சொன்னால் அதே நிகழ்வு வேறு ஒரு காலத்தில், ஒரு வருஷம் கழிச்சோ அல்லது ஒரு மாதம் கழிச்சோ கூட நம்மளுடைய கனவுகளில் அது தோன்றும். ஸோ அந்த கனவுகள் நமக்கு தோன்றி ஒரு வாரமோ ஒரு மாதத்துக்குள்ளேயோ அதே நிகழ்வு நடக்கும். ஆனால் அந்த நிகழ்வில் நீங்கள் புத்திசாலித்தனமாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் சில மாற்றங்களை உருவாக்கிக்க முடியும். ஆஹா, கனவுல வந்து ஒரு பெரிய அசம்பாவிதம் நடந்துருச்சே அப்படின்னு சொல்லி நீங்கள் ரொம்ப மன அழுத்தம் ஆகக்கூடாது. அதற்கு பதிலாக அந்த அசம்பாவிதத்தை இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நான் மாற்ற போகிறேன் அப்படின்னா நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ பாசிட்டிவாக இருக்கணுமோ, நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ நீங்கள் உங்களை ஆப்டிமிஸ்டிக்காக மாற்றிக்கணுமோ அதை நீங்கள் தயார் நிலையில் வச்சுருக்கும் பொழுது இன்றைய இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய எண்ண அலைகள் மல்டிவர்ஸ்லேயும் சேர்ந்து பிரதிபலிக்கும். எல்லா இடத்துலையும் அந்த பிரச்சனை சுமூகமாக முடியும். ஸோ அதனால கனவுகள் அப்படிங்கிறது சப்கான்ஷியஸ் மைண்ட் ஹிப்போ கேம்பஸோட கனெக்ட் ஆனது, ஹிப்போ கேம்பஸ் மல்டிவர்ஸோட கனெக்ட் ஆனது. ஸோ நம்ம தூங்கிட்டு இருக்கும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில் ஃப்யூச்சரில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத முன்கூட்டியே ஹிப்போ கேம்பஸ் அப்படிங்கிற பார்ட்லேருந்து சப்கான்ஷியஸ் மைண்ட் முன்னாடியே எடுத்துகிட்டு வந்து நம்மளுடைய கான்ஷியஸ் மைண்டுக்கு தெரியப்படுத்தக்கூடிய ஒரு டூல் தான் கனவுகள். கனவுகள் பற்றி நான் ஏன் இவ்வளோ பெரிய விளக்கம் கொடுக்குறேன் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா சும்மா ஃபேண்டசியில் அப்படி ஒன்று இருக்குது, அப்படி ஒன்று செய்யும், அப்படி ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி வாய் வார்த்தையை மட்டும் வெளியில் விட்டால் போதாது. ஸோ அதனால் இதுக்குள்ளே நடக்கக்கூடிய சைன்ஸ் என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ பெரிய விஷயம் நான் ஷேர் பண்ணேன். யாரும் கமெண்ட்டில் கொஸ்டின் பண்ணாதீங்க. சரி, ஓகே. கனவுகள் வாயிலாக பிரபஞ்சம் உணர்த்தக்கூடிய முதல் அறிகுறி என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். கனவுல மனிதர்கள் யாரா வேணா இருக்கலாம், அது தெரிஞ்சவங்களா இருக்கலாம் அல்லது தெரியாத யாரோ ஒருத்தவங்க உங்களை துரத்துற மாதிரியான கனவு வந்துச்சு அப்படின்னு சொன்னா இந்த கனவுக்கான மீனிங், நீங்கள் இவ்வளவு காலமாக எதை தேடி வெயிட் பண்ணிட்டுருக்கீங்களோ, எதற்காக காத்துட்ருக்கீங்களோ, எதை தேடி ஓடிக்கிட்டு இருக்கீங்களோ அந்த விஷயம் பன்மடங்கு வேகத்தில் உங்களை தேடி வந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் சூன்லி உங்ககிட்ட வந்து ரீச் ஆகும் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். அதாவது பாருங்க, நீங்கள் ஏதோ ஒரு பர்டிகுலர் விஷயத்துக்காக ரொம்ப நாளாக காத்துட்ருப்பீங்க. எப்படா கிடைக்கும், கிடைக்குமா கிடைக்காதாடா, வாழ்க்கை இப்படியே போயிருமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில கேள்விகளோடையே நீங்கள் இருப்பீங்க. அந்த நேரத்தில் இந்த ட்ரீம் வருது அப்படின்னு சொன்னால் உங்களுடைய அந்த எக்ஸ்பெக்டேஷன் எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஜாப், நல்ல சேலரி பேக்கேஜாக இருக்கலாம், அல்லது பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்ஸாக இருக்கலாம், அல்லது பார்த்தீங்க அப்படின்னா ரிலேஷன்ஷிப்பாக கூட இருக்கலாம், மேரேஜாக கூட இருக்கலாம், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் எப்போ மறுபடியும் பழைய மாதிரி மாறும் அப்படின்னு பல ஆம்பிஷன்ஸோட பல கோலோடு நீங்கள் நின்றுட்டுருக்கலாம். நீங்கள் எப்படி இருந்தாலும் சரி, நீங்கள் எதை நோக்கி உங்களுடைய எண்ணங்களை செலுத்தி வச்சுட்டு இருந்தீங்களாலும் சரி, கவலையே படாதீங்க. இந்த கனவு உங்களுக்கு வந்துடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் தேடிட்டுருக்க விஷயம் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. பாருங்க, இதில் மென்ஷன் பண்ணி சொல்கிறேன், மிருகங்கள் துரத்தக்கூடாது. துரத்தக்கூடியது மனிதர்களாக இருக்கணும், அதுவும் ஒரு மனிதராக தான் இருக்கணும். ஓகேங்களா? அது தெரிஞ்சவங்களா வேணா இருக்கலாம், அல்லது தெரியாதவங்களா இருக்கலாம். இல்லை அப்படின்னா ஏதோ ஒன்று துரத்துது, ஆனால் என்ன துரத்துது அப்படிங்கிறது எனக்கு நல்லா விஷன் ஆகலை, ஏதோ ஒன்று துரத்துது, காற்று மாதிரி இருக்குது அப்படின்னால் கூட அது நல்ல விஷயந்தான். மற்றபடி மிருகம் துரத்துது அல்லது ரெண்டு மனுஷங்க துரத்துறாங்க அல்லது கூட்டம் கூட்டமாக ஒரு சொசைட்டியே சேர்ந்து துரத்துது அப்படின்னு சொன்னால் அது இந்த அறிகுறிகளில் அடங்காது. அண்ட் ரெண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னு சொன்னால், மனிதர்கள் ரெண்டு பேர் மூணு பேர் அல்லது கூட்டம் கூட்டமாக சேர்ந்து துரத்துறாங்க அப்படின்னு சொன்னால், பிஸ்னஸில் நீங்கள் இருந்தாலும் சரி, அல்லது லவ் ரிலேஷன்ஷிப், மேரேஜ் ரிலேஷன்ஷிப் அல்லது ஃப்ரெண்ட்ஷிப், இந்த மாதிரி நீங்கள் எந்த ஒரு பார்ட்னர்ஷிப்பில் நீங்கள் இருந்தாலும் சரி, அந்த இடத்துல ஒரு நல்ல கம்யூனிகேஷனை டெவலப் பண்ணுங்க. ஏன்னா இந்த இடத்துல கம்யூனிகேஷனில் ப்ராப்ளம் வரும், எரர் உருவாகும். நீங்கள் ஒன்று சொல்லியிருப்பீங்க, ஆனால் அங்கே அது போய் வேறு விதமாக ரீச் ஆகிடும். ஸோ கம்யூனிகேஷனில் கொஞ்சம் நல்லாவே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா அந்த கம்யூனிகேஷன் ப்ராப்ளமே ஃப்யூச்சரில் பெரிய விஷயமாக பிரதிபலிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர், லைஃப் பார்ட்னர், அது ஃபேமிலி பார்ட்னர் அல்லது ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கக்கூடிய உங்களுடைய பார்ட்னர், இப்படி யாராக வேணால் இருக்கலாம். அவங்க கூட நல்ல முறையில் கவனமாக உங்களுடைய வார்த்தைகளை யூஸ் பண்ணுங்கள். கம்யூனிகேஷன் எரர் வராமல் பார்த்துக்கோங்க. மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னு சொன்னால், கனவுல நாய் துரத்தினால், அதாவது உங்களுடைய நாயாக இருக்கலாம் அல்லது யாருனே தெரியாத ஒரு நாயாக கூட இருக்கலாம், அந்த நாய் உங்களை துரத்துது அப்படின்னு சொன்னால் செல்வம் பெருக போகுது. எதிர்பாராத அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேற்றம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். புதிய நபர்களை நீங்கள் நிச்சயமாக நம்பலாம். புதிய நபர்கள் உங்களுடைய லைஃப்பில் சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் நிச்சயமாக அவங்கள நம்பி அவங்க கூட நீங்கள் ட்ராவல் பண்ணால் இன்னுமே அந்த செல்வமானது அதிகப்படியாக பெருகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதியும் கிடைக்கும். ஸோ இந்த வரிசையில் இருக்கக்கூடிய நான்காவது அறிகுறி என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் வளர்க்குற நாயோ அல்லது ஏதோ ஒரு நாய் யாருன்னே தெரியல, நீங்கள் ஒரு ரோட்டில் போயிட்டுருக்கீங்க, அது கடிக்கிற மாதிரி உங்களை விரட்டி கடிக்கிற மாதிரி, ஓகேங்களா? முன்னாடி பார்த்தது துரத்துறது மட்டுமே, ஓகேங்களா? இப்போது விரட்டி கடிக்கிற மாதிரியான ட்ரீம் வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் அல்லது பார்ட்னர்ஷிப்பில் இருக்கிறவங்க யாரையுமே கொஞ்சம் போல் நம்பி ஒரு சில விஷயங்களை முடிவு எடுக்காதீங்க. அவங்க உங்கள் கூடவே இருந்திருப்பாங்க, உங்கள் ஃபேமிலி தானே அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. பட் அவங்களே உங்களுக்கு காலை வாரி விட்டுருவாங்க. நீங்கள் யாரை அதிகமாக பிலீவ் பண்ணுறீங்களோ அந்த நபர் உங்களை ஏமாற்ற போகிறாங்க அப்படின்னு அர்த்தம். அவங்களால நீங்கள் மென்டல் இல்னஸ்க்கு ஆளாயிடுவீங்க. உங்களால் மீண்டு வர முடியாத அளவுக்கு நீங்கள் மன அழுத்தத்துக்கு ஆளாயிடுவீங்க. அதுலேருந்து உங்களால் மீண்டு வர்றதுக்கு ரொம்ப காலம் ஆயிடும் அப்படிங்கிறத அர்த்தம். ஸோ கவனமாக இருங்க. ஸோ இந்த நான்கு அறிகுறிகளும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வேறு ஏதாவது உங்களுக்கு கனவுகள் வருது, அதனுடைய அர்த்தம் தெரியல அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸுக்கான விளக்கத்தை நெக்ஸ்ட் வீடியோவில் ப்ராப்பராக எல்லாருடைய கமெண்ட்ஸுக்கும் ஆன்சரை ஷேர் பண்ணுறேன். ஸோ then இது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் எங்கிட்ட கேளுங்க. அல்லது எங்கிட்ட பர்சனலாக லைஃப் கோச்சிங் எடுத்துக்கணும், அல்லது லா ஆஃப் அட்ராக்ஷன் ரிலேட்டடான classes, love attract, money attract, job attract இது போல் ஏதாவது உங்களுக்கு வாண்டட் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.